ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் ரெவல்ஸ்டோக்கில் தங்கியிருந்த நோவாஸ் ஆர்க் அப்படின்ற கேம்ப் கிரவுண்டோட ஃபெசிலிட்டிஸ் என்ன, அந்த இது எப்படி இருந்தது, போகிற வழி எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே பாருங்கள். சாமன் ஆம்லேருந்து இந்த ரெவல்ஸ்டோக் போகிற வழி தான் நான் உங்களுக்கு இதில் காமிச்சிருக்கேன். அப்படியே இந்த அழகை ரசிச்சுட்டே போனோம்னா நம்மளோட கேம்ப் கிரவுண்ட் வந்துருங்க. இந்த கேம்ப் கிரவுண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சாதாரண கேம்ப் கிரவுண்ட் கிடையாதுங்க. இதில் வந்து எல்லாமே இருக்குது. உங்களுக்கு கேபின்ஸ் இருக்குது, நீங்கள் மோட்டார் ஹோம்ஸ் எடுத்துகிட்டு வந்து தங்கலாம். அதே மாதிரி டென்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்தாலும் அதுக்கான போட்டு தங்கிறதுக்கான இட வசதியும் இந்த இடத்துல இருக்குது. இந்த கேம்ப் கிரவுண்ட்லேருந்து நம்மளால் ஈஸியாக ஃபிஷ்ஷிங், ஹைக்கிங், பக்கத்தில் இருக்கிற டவுனு, ரெவல்ஸ்டோக் டவுனு எல்லாத்தையுமே ரீச் பண்ண முடியும். இன்னொரு பெரிய சூப்பரான விஷயம் என்னென்னா, இந்த நோவாஸ் ஆர்க்ன்ற கேம்ப் கிரவுண்ட்லேருந்து ரெவல்ஸ்டோக் மவுண்டன் ரிசார்ட் ரொம்ப சூப்பரான ஒரு ரெக்ரியேஷன் சென்டர்னு சொல்லலாம். அந்த இடத்துக்கு ஈஸியாக 30 மினிட்ஸில் நம்மளால் ரீச் பண்ண முடியும். இந்த மாதிரி கேம்ப் கிரவுண்ட்ஸ்லலாம் நம்ம தங்குறது நமக்கு பெரிய லக்ஸுரி இருக்காது, பட் ரொம்ப சூப்பரான வில்டர்னஸ் பார்த்திங்களா, காட்டுக்குள்ளே சூப்பராக ஒரு இடத்துல, அமைதியான ஒரு இடத்துல, சூப்பரான ஒரு இடங்க தங்கிறதுக்கு. பெரிய ஃபெசிலிட்டிஸ் இருக்காது. படுக்கிறதுக்கு பெட் இருக்கும், ஹீட்டிங் சிஸ்டம் இருக்கும், ஃப்ரிட்ஜ் இருக்கும் கேபின்ஸில் தங்கினா. அதே நம்ம வந்து டென்ட்லாம் தங்கினோம்னா ஒன்றும் கிடையாது. ஆனால் அவங்க அந்த ஃபெசிலிட்டிஸ் நமக்கு கொடுப்பாங்க. இந்த வீடியோவில் நீங்கள் அதெல்லாம் தான் பார்க்க போகிறீங்க, என்னெல்லாம் நமக்கு ஃபெசிலிட்டிஸ் இவங்கக்கிட்ட கிடைக்குதுன்னு. இப்படியே உள்ள நேராக போனால் நம்ம ஒரு குவைட் கார்னரை புக் பண்ணியிருப்போம். உங்களுக்கு ஏற்கனவே அந்த வீடியோ ரொம்ப நாளுக்கு முன்னாடி போட்டிருப்பேன். அந்த குவைட் கார்னர் தான் நம்மளோட ரூம். இதை நாங்கள் 5 மந்த்ஸ்க்கு முன்னாடியே புக் பண்ணிட்டோங்க. வாங்க நம்ம சூப்பராக இந்த நோவாஸ் ஆர்க்கை சுற்றி பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த நோவாஸ் ஆர்க் கேம்ப் கிரவுண்ட் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
நம்ம ரூம்லேருந்து அப்படியே நேராக போய் ரைட்டில் திரும்பினோம்னா நம்ம டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ், அதாவது ஷவர்லாம் இருக்குது. இங்கேயும் இருக்குது. இது ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி கேம்ப் கிரவுண்ட்ஸில் கேபின் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ட்ரெய்லர்ஸும் இருக்குது நிறையா. இந்த ட்ரெய்லர்ஸ்லேயும் தங்குவாங்க. இதுதான் இருக்கிறதுலையே ரொம்ப பெரிய ரூம். நம்ம இருக்கிறது 4 பேர் தங்குற மாதிரி. இதில் வந்து ஒரு குரூப்பாக வந்தாங்கன்னா தங்கலாம். இப்போ ஸ்ட்ரெயிட்டாக பார்த்திங்கன்னா அதே மாதிரி ட்ரெய்லர்ஸு, மோட்டர் ஹோம்ஸு இதெல்லாம் கொண்டு வந்து தங்குறவங்களோட இடம் இருக்குது. இங்கே ஒரு சின்ன பாதை இருக்குது. இந்த ட்ரெயிலில் போனோம்னா நம்ம அப்படியே ஹைவேஸ்க்கு போயிடலாம், கனெக்ட் ஆகிடும்.
இங்கே குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கான ஒரு சின்ன ப்ளே ஏரியா வச்சுருக்காங்க. இன்றைக்கி மழை, காலையில் மணி 6:30 ஆச்சு. இங்கே ஒரு சின்ன ப்ளே ஏரியா இருக்குது. இல்லைன்னா ஈவினிங்ஸில் மழை இல்லாட்டி நம்ம நிறைய குழந்தைங்களை இங்கே பார்க்க முடியும். ரொம்ப அழகான ப்ளே ஏரியா. குழந்தைங்க எவ்வளோ அழகாக மவுண்டன்ஸ் அப்படியே பார்த்துட்டு இங்கே விளையாடுவாங்க. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே போனோம்னா இந்த இடத்துக்கு ஏன் நோவாஸ் ஆர்க் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸும் இந்த ஓனர்ஸ் தங்குற இடமும் ஒரு போட் மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. அதனால தான் இதுக்கு பேர் நோவாஸ் ஆர்க். அழகாக இருக்குல்ல? இங்கே மேலே ஆஃபீஸ் இருக்குது, ஒரு யோகட் பார் ஒன்று இருக்குது. ஃப்ரோசன் யோகட்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்படியே இப்படி போனோம்னா நமக்கு இங்கே கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். நம்ம சமைக்கணும் அப்படின்னா இங்கே இவங்கக்கிட்ட கிச்சன் இருக்குது, பார்பிக்யூ கிரில்ஸ் இருக்குது. இங்கே ரெஸ்ட் ஏரியா இருக்குது பாருங்கள். நம்ம உட்காந்துட்டு பான்ஃபயர் குரூப்பாக வந்தால் இந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைனிங் ஏரியா, அதே மாதிரி டிவி எல்லாம் இருக்குது பாருங்க. டோஸ்டரு, டிவி, கிரில்ஸு இதெல்லாம் இங்கே இருக்குது. அந்த பக்கம் வந்து நமக்கு ஃப்ரிட்ஜெல்லாம் இருக்குது. இங்கே வந்தோம்னா வாஷ் பண்ணிக்கலாம், டிஷ் வாஷ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இவங்களே இங்கே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸ்டோரேஜ் இருக்குது, காஃபி க்ரீமர்ஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்து பாட்ஸ் எல்லாம் இருக்குது, கட்லரிஸ் இருக்குது. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, பட் it's out of ஆர்டர்னு போட்டிருக்கு. நாங்கள் எதுவுமே இங்கே யூஸ் பண்ணலைங்க. நாங்கள் எல்லாத்தையுமே எங்களோட நாங்கள் கொண்டு வந்துறது தான் யூஸ் பண்ணுவோம். நார்மலாக அப்படி தான் யூஸ் பண்ணுவோம். இங்கேயும் அதே மாதிரி ஒரு சின்ன ரெஸ்ட் ஏரியா இருக்குது. ஒரு குரூப்பாக வந்தால் இப்படி உட்காந்துக்கலாம்.
இங்கே வந்து நமக்கு வாஷ்ரூம் இருக்குது. கீழே இங்கே பார்த்தீங்களா ஒரு மூசோட கொம்பு, உண்மையான கொம்பு. நம்ம கீழே மெயின் ரோடு இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு ரயில்வே ட்ராக்கும் இருக்குது. ஸோ சமயம் நமக்கு ட்ரெயின்ஸ் தெரியும். இது ஒரு சின்ன பாத்ரூம் டூருங்க. இங்கெல்லாம் நமக்கு ஷவர் இருக்குது. இங்கே வந்து ஒரு 3 டாய்லெட்டோட அட்டாச்ட் ஷவர்ஸ் இருக்குது. இந்த ஃபெசிலிட்டிஸ் யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இது வந்து காமனாக எல்லாருக்குமானது. நம்ம இந்த மாதிரி ட்ரெய்லர்ஸை பெரிய வண்டி வச்சுருந்தோம்னா வச்சு பின்னாடி கட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ ஹோட்டல்லெல்லாம் தங்காமல் இதுலேயே நம்ம வீட்லேயே நம்ம தங்குற மாதிரி சூப்பரான ஐடியா இல்லைங்க. இங்கெல்லாம் நிறைய பேர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அப்படியே மலையில் மலை சுற்றி மலை, நடுவில் இந்த மாதிரி ஒரு இடம், ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாமல் லக்ஸுரியாக இல்லாமல் இப்படி தங்கிக்கிறது எவ்வளோ நல்லாயிருக்கும் பாருங்கள். சிட்டி லைட்ஸ்லேருந்து எஸ்கேப் ஆகுது. இங்கே சிட்டி லைட்ஸே கிடையாதுங்க. நைட்டு வந்து ஸ்கை பார்த்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி மழைன்றனால நமக்கு கிளியராகவே இல்லை ஸ்கை, மேகம் மூடி கிடக்கு. பட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே கொஞ்சம் 1 2 3 4 5 கேபின் இருக்குது. நாங்கள் வந்து இந்த குவைட் கார்னரை புக் பண்ணியிருந்தனால, நாங்கள் ஃபஸ்ட்டே 5 மந்த்ஸ்க்கு முன்னாடியே புக் பண்ணனால நாங்கள் விரும்பின குவைட் கார்னர் எங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த மலை மேகங்கள்லாம் இல்லாமல் பார்க்கும்போது ரொம்ப பெருசாக காலையில் ரொம்ப அழகாக இருக்கும். இப்போது மழைன்றனால மூடி கிடக்கு.